Hello friends, welcome to our channel. நாம் இந்த முறை ஐயப்பனுடைய ஆறுபடை வீடுகள் தான் நம்மளுடைய பிளானில் இருந்தது. அந்த அடிப்படையில் 5 கோயிலை பார்த்துட்டோம். கடைசியாக அச்சன் கோயில் தான் பார்க்க வேண்டியது இருந்தது. ஸோ அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கலாம் அப்படின்ற பாதையில் இருந்தப்போ சடனாக நாங்கள் போகிற வழியில் பார்த்தது தான் இந்த KUMBHAVURUTTY FALLS. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த அச்சன் கோயிலுக்கும் இந்த இடத்துக்கும் மத்தியில் இருக்கிற டிஸ்டன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் வருது. சரி, அது எப்படி இருக்கும் நமக்கு ஐடியா இல்லை, இருந்தாலும் சரி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இருந்தோம். ஏன்னா இந்த முறை நாங்கள் எந்த ஒரு வாட்டர் ஃபால்ஸும் இது வரைக்கும் பார்க்கல, ஆக்சுவலி போகலை. சரி இதை ட்ரை பண்ணலாமே, ஏன்னா அந்த நீரோட்டம் அந்த ரோட்டில் போகும்போதே பார்த்தோம் நல்லா இருந்ததுன்றதுனால சரி ட்ரை பண்ணலான்ட்டு டிக்கெட்டும் வாங்கிக்கிட்டோம். அதுக்கு டிக்கெட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரூபான்னு சொன்னாங்க என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு. அதை வாங்கிட்டு சரின்னு சொல்லிட்டு என்ட்ரு ஆகணும். நம்ம சரி கிட்டத்தட்ட நியர்பையில் இருக்கும், ஒரு 100 மீட்டர் இல்லை 50 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்கும்னு எதிர்பார்த்தா அது பாட்டு அது போயிட்டுருக்கு. அரௌண்ட் ஒரு 1லேருந்து 1.5 கிலோமீட்டர் கிட்ட. அங்கே போகிறதுக்கு வேறு ஏதாவது வழி மார்க்கம் இருக்கான்னு பார்த்தோம். மார்க்கம்னு பார்த்தா எதுவுமே இல்லை, பை வாக்கு தான் போனோம். சரி அதையும் சரி மேற்கொண்டு ஆல்ரெடி நம்ம புல்மேடு பாதையில் போயிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதனுடைய கொஞ்சம் வலியும் பெயினும் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பொருட்படுத்தாமல் சரி ஒரு நல்ல குளியலை போடலாம். ஆல்ரெடி நம்ம இங்கே ஒரு குளியல் போட்டிருந்தோம்ல மார்னிங்கு நம்ம பாலசாஸ்தா கோயில்கிட்ட, அதை தவிர்த்து ரெண்டாவது குளியலாக இது இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொல்கிறது எந்தூசியாசமாக போனோம். போகிற வழியிலேயே பார்த்திங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு கண்ணுக்கு ஒரு வியப்பூட்டுற வகையில் கண்காட்சி போல் எல்லாமே இருந்தது. லைக் டிஃப்ரெண்ட் ஏரியாஸை நாங்கள் கவர் பண்ணோம் போகிற வழியில். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் காடு மாதிரி ஒரு ரீஜன் இருந்தது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த நீரோட்டம், அதாவது வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து வர தண்ணி போகிற பாதையெல்லாம் பார்த்திங்கன்னா அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே அதை பார்த்துக்கிட்டே போயிட்டே இருந்தோம். நாங்கள் கிட்டத்தட்ட 27 பேருன்னு ஸ்டார்ட் பண்ணோம் என்ட்ரன்ஸில். அது அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒருத்தர் வேகத்தை பொறுத்து ஒரு 4 பேர் 3 பேராக ஸ்ப்ளிட்டப் ஆகிட்டு அப்படியே முன்னோக்கி போய்கிட்டே இருந்தோம். இப்போ பார்க்கலாம் அந்த பாதை எப்படி குறுகலாகவும் வருது. ஒரு ஒரு இடத்துல, ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா படிக்கட்டு மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் ஏறி இறங்குறது இந்த மாதிரி சினாரியோஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு கிட்டத்தட்ட இங்கே ஒரு மறுபடியும் ஒரு படிக்கட்டு பாதை வந்தது. ஸோ அதையும் தாண்டி முன்னாடி முன்னோக்கி போயிட்டே இருந்தோம். இந்த சைடில் பார்த்திங்கன்னா மலைகள் ஃபுல்லாக கவர் பண்ணி நல்ல ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சி ஊட்டும் வகையில் இருந்தது. அதை தாண்டிட்டோம், கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு பார்த்தா இங்கே மறுபடியும் கல்லும் முள்ளுன்ற ரேஞ்சில் இருந்தது. சரி அதையும் கொஞ்சம் முடிச்சிடலாம், அதையும் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு மேற்கொண்டு கொஞ்சம் முன்னாடி போனால் அங்கே தான் எங்களுக்கு கிட்டத்தட்ட நியர்பை வந்துட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீல் கொடுத்தது. எப்படின்னா அந்த சவுண்டு, நம்மளுடைய வாட்டர் ஃபால்ஸு அங்கே மேலேருந்து விழற தண்ணியுடைய வேகம், அந்த சவுண்டு வந்து நம்ம காதுக்கு எதிரொலிச்சிட்டே இருந்தது. அதை மேற்கொண்டு முன்னாடி வந்தால் இங்கே ஒரு கம்பி வேலி மாதிரி, கம்பி பாதை மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே நம்ம கூட வந்த சாமிமார்கள் எப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நாமளே ஆல்ரெடி நடந்து நடந்து டங்குவார் கிழிஞ்சு போயிட்டுருக்கோம். இப்போ இது போல் போட்டிருந்தாங்க. அது முள் மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி போட்டிருந்தாங்க. அது குத்திக்கிட்டு குத்திக்கிட்டு போகணும். சரி, இத்தனை டிஃபிகல்ட்டிஸையும் ஃபேஸ் பண்ணி கொஞ்சம் ஃப்ரண்ட்டுக்கு வந்த உடனே நம்ம கண் முன்ன தோணுச்சு பார்த்துட்டோம் நம்ம எதிர்பார்த்து வந்த KUMBHAVURUTTY WATERFALLS. பாருங்கள், அது கொஞ்சம் டீப், அந்த சைடு அந்த லாஸ்ட்டில் வந்து டீப்பாக இருந்தது. ஸோ that moreover அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சறுக்கிற மாதிரி இருந்ததுனால அங்கே ஒரு ரோப் கட்டி விட்டுருந்தாங்க. ஸோ அதை பிடிச்சிக்கிட்டு தான் எல்லாருமே இறங்குனாங்க. இங்கே வந்து ரெண்டு விதமாக இருந்தது. ஒன்று ஸ்மால் வாட்டர் ஃபால்ஸு, ஒன்று பெருசாக இருந்த மாதிரி இருந்தது பாருங்கள். ஒரு பக்கம் ஒரு 2-3 பேர் பண்ண சின்ன பசங்கள்லேருந்து லேடிஸ் எல்லாம் அங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த சைடு நம்ம குரூப் எல்லாருமே இந்த பெரிய ரேஞ்சில் வந்து இறங்கிட்டாங்க. இது கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது இந்த KUMBHAVURUTTY WATERFALLS. ஏன்னா நார்மலாக சபரிமலை யாத்திரைக்கு போனால் நாம் எப்போவுமே போகிறது குற்றாலம், இப்படி ஆல்வேஸ் போகிற இடத்துக்கே தான் போயிட்டுருப்போம். ஆனால் அங்கே போனாலும் நமக்கு வந்து கண்டினியூவாக நமக்கு எவ்வளோ நேரம் இருக்கணுன்ற லிமிட்டேஷன்ஸ் இருக்கும். பட் இங்கே அந்த லிமிட்டேஷன் இல்லை. யாரும் நம்மளை வந்து கிளம்புங்க, டைம் ஆகிடுச்சு அப்படி இப்படி எந்த கதையும் இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மணி நேரம் கிட்ட, 2 மணி நேரம் கிட்ட எங்களுக்கு தெரிஞ்சு குளியலை போட்டிருப்போம் இந்த இடத்துல. யாரும் அது வரைக்கும் நம்மளை ஒரு அங்கே செக்யூரிட்டி இருந்தார், இருந்தாலும் அவர் கூட நம்மளை எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்கல, நமக்கு ஒத்துழைச்சிட்டு தான் இருந்தாங்க. ஸோ ஓவரால் இந்த KUMBHAVURUTTY WATERFALLS வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாட்டர் ஃபால்ஸ், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா இந்த மாதிரி ஒரு 1 கிலோமீட்டர் உள்ளே வந்து நடந்து வந்து நம்ம எடுத்துக்கிற ஒரு வாட்டர் ஃபால்ஸுங்கிறது இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருந்தது. ஸோ எல்லாருமே ஒரு வாட்டி ட்ரை பண்ணணும் அந்த பக்கம் போகும்போது. யாராவது அந்த சைடு போனீங்கன்னா, ஏன்னா கூட்டமும் பெருசாக வரதில்லை, மீடியமாக தான் வராங்க. ஸோ இந்த அனுபவத்தை எல்லாருமே முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். அச்சன் கோயில் அப்படி அந்த நியர்பை லொக்கேஷன்ஸுக்கு போகும்போது don't miss it. இதோட நம்மளுடைய கம்ப்ளீட் என்ன சொல்கிறது யாத்திரை முடிஞ்சுது. இதுதான் நம்மளுடைய கடைசி டெஸ்டினேஷன். இதை முடிச்சுக்கிட்டு நம்ம இங்கிருந்து back to Chennai. So thanks for complete viewing experience for our entire group. Thank you.